அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அடை பண்ணலாங்க. சிம்பிள். இது வந்து பருப்பெல்லாம் அடையில் நிறைய அடை இருக்குது. பருப்பு அடை, அப்புறம் வந்து கேழ்வரகு மாவில் அடை செய்வாங்க. நிறைய அடை இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸி. இது ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் நம்ம கடகடன்னு நமக்கு இப்போ சாயங்காலத்தில் கொஞ்சம் பசியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இது நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. ரொம்ப ஈஸி செய்யறது. குறைவான பொருட்கள் தான் இதுக்கு தேவை. ரொம்ப ஈஸி. கடகடன்னு ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணி நம்ம சுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஈஸியான அடை இது. எங்கள் ஃப்ரெண்டு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் இப்போ செஞ்சு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப்பு ரவை, இது வந்து நம்ம உப்புமா ரவை, பம்பாய் ரவை இது எடுத்துருக்கேங்க. இதை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு அதை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா. இதுக்கு காரன்றது இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக இப்படி பெசரிக்கலாங்க. பெசரிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி பசைஞ்சு வச்சிடலாம். தண்ணி ஊற்றி இது ரவைன்றதால கொஞ்சம் தண்ணி இழுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிறைய கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் அது எப்படி சொல்கிறது, இப்படி இப்படி பிடிச்சா நல்லா உருண்டை வரணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி பசைஞ்சு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி ரவை வந்து நமக்கு தட்டுற பதத்துக்கு வரும்.
அவ்வளோதாங்க. இப்போது கலந்துட்டோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கிட்டு நம்ம உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இது இப்படியே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அடையாக தட்டி சுடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சுருக்கேங்க. இப்போது இந்த பாருங்க, நல்லா ஊறிடுச்சுங்க. ரவை நல்லா ஊறி பாருங்க, தட்டுற பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் உருண்டை, அதாவது கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ, நான் இந்த சைஸ் உருண்டை இதை எடுத்து நல்லா மெலிசாக தட்டிக்கலாங்க. எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ தட்டி பாருங்கள். மெலிசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வருங்க அடை. நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா, சில பேருக்கு பச்சை மிளகா ஆகாது. அப்படி வேணான்றவங்க கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம், இல்லை மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கலர் வந்து எல்லோ கலராக வரும். இது வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். வெறும் நெய்யே கூட ஊற்றலாம், இல்லை வெறும் எண்ணெயே கூட ஊற்றலாம். நான் நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேங்க. அடைக்கு எப்போவுமே எந்த அடையாக இருந்தாலும் நமக்கு வந்து நெய் கொஞ்சம் சேர்த்து சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் சுட்டு எடுக்கலாம். மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஈவினிங் வந்து உங்களுக்கு நல்லா பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி இதில் நீங்கள் காய்கறிகள் கூட போட்டுக்கலாம். நீங்கள் கேரட்டும் துருவி போட்டுக்கலாம், கேரட் துருவி போட்டுக்கலாம், பீன்ஸு பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் பீன்ஸு கேரட்டு கூட நம்ம பொடியை கட் பண்ணி போட்டுட்டு அதை கூட சேர்த்து சுடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது சுடட்டும், பார்க்கலாம். இதை இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா செவந்து வருங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி சுடணும். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா அடையும் சுட்டு இன்னொரு அடையும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டேஸ்டி டேஸ்டி ரவை அடை ரெடி. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தக்காளி சட்னி இல்லை தேங்காய் சட்னி ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் தேங்காய் சட்னியெல்லாம் இப்போ எதுவுமே அரைக்கலை, நான் வெறுமனே தான் சாப்பிட போகிறேன். பூண்டு சட்னி கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வெறுமனே பூண்டை வந்து தட்டி வெறும் மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதை தான் வச்சு சாப்பிட போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஈவினிங்கில் ஏதாவது நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணும்ல, அந்த டைமுக்கு ஆப்டான ஒரு அடை இது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அடை செய்யறதும் ரொம்ப ஈஸி, ரொம்ப குறைவான பொருட்கள் தான். ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.